மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கும் thamizhputhalvan திட்டம் ஆகஸ்ட் மாதம் தொடங்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். பள்ளிக்கல்வித்துறை சார்பில் நடைபெற்ற ஐம்பெரும் விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்று பேசினார். அப்போது தமிழ் பாடத்தில் நூற்றுக்கு நூறு எடுத்த நாற்பத்தி மூன்று மாணவர்களுக்கு தலா பத்தாயிரம் வழங்கப்படும் என தெரிவித்தார். வகுப்பறையை குழந்தைகளுக்கு பிடித்தபடி வண்ணமாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்த அவர், தமிழ்நாட்டு மாணவர்கள் உலகளவில் சவால் விடும் வகையில் வளர வேண்டும் என்பதே தனது ஆசை என கூறினார். மாணவர்கள் தொடர்ந்து படிக்க வேண்டும் என அறிவுறுத்திய அவர், எங்கும் தேங்கி நிற்காமல் முன்னோக்கி ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். நீட் போன்ற மோசடி தேர்வுகளுக்கு ஒரு நாள் முடிவு கட்டுவோம் என உறுதிபட தெரிவித்தார். நீட் தேர்வு மோசடி என முதன் முதலில் கூறியது தமிழ்நாடுதான் என சுட்டிக்காட்டிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது இந்தியாவே அதை கூறுவதாக தெளிவுபடுத்தினார். கல்வி, சமூகம், பொருளாதாரம், அரசியல் சூழல் என எந்த தடையும் இருக்கக்கூடாது என்றும் மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் thamizhputhalvan திட்டம் ஆகஸ்ட் மாதம் தொடங்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்தார்.